நாம் இந்த வீடியோவில் வந்து இங்கிலீஷுக்கான காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான இன்டர்வியூ லிஸ்ட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான இன்டர்வியூ லிஸ்ட் வெளியாகிருக்கு. அதில் இங்கிலீஷ்க்கான எப்படி எடுத்திருக்காங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் அந்த வீடியோ இந்த விஷயத்தை நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன். எந்த அனலைஸ் பண்ணி ஒரு ஆறு ஏழு கோர்சஸுக்கு அனலைஸ் பண்ணதில் எனக்கு கிடைச்ச ஒரு விடயம் என்னென்னா, ஒவ்வொரு கோர்சஸுக்கும் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் அந் என்ன சொல்லுவேன்டா டொப்பாக எடுத்திருப்பாங்க. அதாவது மற்ற எல்லாத்தையும் ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த யூனிவர்சிட்டி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பத்து பதினஞ்சுன்னு எடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு கோர்சஸுக்கும் அது வேறுபடுது. ஸோ பார்த்த வரைக்கும் ஒவ்வொரு கோர்சஸுக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது விளங்குது. ஸோ இந்த வீடியோவில் நாம இங்கிலீஷ் பாடத்தை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முதல் வழமையாக சொல்கிறதான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் பேசிக்கான விஷயத்தை பார்த்துக்கொள்வோம். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு இன்டர்வியூ லிஸ்ட் வந்திருக்கு. அவங்க கேட்டதும் வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் தான். ஸோ அந்த ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருண்டா யாராவது தட்டுப்பட்டா வெயிட்டிங்லேயோ பின்னுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மட்டுக்கு மட்டும் எடுத்ததால வந்து எப்படியும் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. ஸோ ஜென்ரல் விஷயத்தை பார்த்துக்கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நேஷனல் நூற்றி முப்பத்தொன்பது பேர், டிஸ்ட்ரிக்ட் நூற்றி முப்பத்தெட்டு, மொத்தம் இருநூற்றி எழுபத்தேழு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நேஷனல் நூற்றி முப்பத்தொன்பது, டிஸ்ட்ரிக்ட் நூற்றி முப்பத்தொன்பது, இருநூற்றி எழுபத்தெட்டு பேர் என்ன கெசட்டில் கேட்டிருந்தாங்க. அப்ளிகேஷன் வந்ததுன்னு பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருக்கு தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கு. அதில் பாய்ஸுக்கு முப்பத்தி மூணு பேர் தான் பாய்ஸ், முப்பத்தி மூணு பேருக்கு தான் பாய்ஸ் வந்துருக்கு. கேர்ள்ஸுக்கு வந்து ஐநூற்றி இருபத்தொரு கேர்ள்ஸ் இங்கிலீஷ் டீச்சர்ஸ் ஆக போகிறாங்க. ஆர்விஎன்னு சொல்லி ஒரு ஆள் போட்டிருக்கீங்க. நான் நினைச்சேன் அது மதகுருமாறு ஒரு ஆளாக இருக்கணும், மதிப்புக்குரியவர். ஸோ ஆர்விஎன் அது போட்டு வந்திருக்கணும். ஸோ ஓவராலாக இங்கிலீஷுக்கு வந்ததில் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தசம் ஒன்று ஏழு, மினிமம் செட் ஸ்கோர் வந்து மைனஸ் சைபர் தசம் அஞ்சு. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அடுக்கக்குள்ள இந்த மைனஸும் சில டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கு, அதையும் கொஞ்சம் கவனித்துக்கொள்ளுங்க. அவரேஜாக பார்க்கக்குள்ள சைபர் தசம் நாலு அஞ்சுங்கிறதான் அவரேஜ் செட் ஸ்கோராக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இருநூத்தி எழுபத்தேழு பேருக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஸ்ட்ரிக்டில் இருநூத்தி எழுபத்தேழு படியும் நேஷனலில் இருநூத்தி எழுபத்தெட்டு படியும் வந்திருக்கு. சாரி திரும்பி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் நேஷனல் இருநூத்தி எழுபத்தேழு பேரும் டிஸ்ட்ரிக்ட் இருநூத்தி எழுபத்தேழு பேரும் சமனாக வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு டிஸ்ட்ரிக்ட் வந்து இருநூத்தி எழுபத்தெட்டு, நேஷனல் வந்து இருநூத்தி எழுபத்தெட்டு வந்து வந்திருக்கு. சரி, ஸோ இப்போ ஒவ்வொன்றா தனித்தனியாக பார்த்து போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை பொறுத்து நான் பெஸ்ட்டு சொல்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றை பொறுத்த வரைக்கும் பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து அந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து என்ன செட் ஸ்கோர்னு பார்த்தேன். நான் ஓவரால் செட் ஸ்கோர் சொன்னேன், இப்போ மேக்ஸிமம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தசம் ஒன்று ஏழு தான் மேக்ஸிமம் செட் ஸ்கோர். மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் நாலு ஒன்பது, எவரேஜ் பார்த்தீங்கன்னா சைபர் தசம் மூணு நாலு செட் ஸ்கோர். மொத்தம் டோட்டலாக இருநூத்தி எழுபத்தேழு பேருக்கு வந்திருக்கு. அதில் பாய்ஸ் வந்து பதினஞ்சு பேருக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பொறுத்த வரைக்கும் வந்து கேர்ள்ஸ் இருநூற்றி அறுபத்தெட்டு ரெண்டு பேருக்கு இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. டிஸ்ட்ரிக்டில் நூற்றி முப்பத்தெட்டு பேரும் நேஷனலில் நூற்றி முப்பத்தொம்பது பேரும் எடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக பார்ப்போம். அம் அம்பாறையில் வந்து டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு, நேஷனல் அஞ்சு, மொத்தம் பத்து பேர். அனுராதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு, நேஷனல் ஒன்பது, பதினாலு பேர். பதுல்லையில் டிஸ்ட்ரிக்ட் ஆறு, நேஷனல் பன்னெண்டு, பதினெட்டு பேர். பெட்டிகுலோவில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் மொத்தமே மூணு பேர். கொழும்புல டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் பன்னெண்டு பேர். காலியில் டிஸ்ட்ரிக்டில் ஏழு, நேஷனலில் பதினெட்டு, இருபத்தஞ்சி பேர். கம்பஹாவில் டிஸ்ட்ரிக்ட் பத்து, நேஷனல் ஒன்று, பதினோரு பேர். ஹம்பாந்தோட்டையில் டிஸ்ட்ரிக்ட் நாலு, நேஷனல் பத்தொன்பது, இருபத்தி மூணு பேர். ஜஃப்னாவில் டிஸ்ட்ரிக்ட் அஞ்சு, நேஷனல் ஒன்று, ஆறு பேர். களுத்துறையில் வந்து எட்டு பேர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான். கண்டியில் பதினொன்று, அங்கால நேஷனல் அஞ்சு, மொத்தம் பதினாறு பேர். கேகால டிஸ்ட்ரிக்ட் ஆறு, ஆறுக்கு நேஷனல் பத் நாலு, மொத்தம் பத்து பேர். கிளிநொச்சி ரெண்டு, மொத்தமே ரெண்டு பேர் தான். குருநாகல்லாம் கூட டிஸ்ட்ரிக்டில் ஆறு, நேஷனலில் வந்து முப்பத்தாறு, நாற்பத்தி ரெண்டு பேர். இது எப்படி என்றா டிஸ்ட்ரிக்டில் மே சொன்ன லிஸ்ட் தான் எடுக்கணும், நேஷனலில் வந்து மொத்தமாக எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் பாருங்கள், ஏதாவது ஒன்று வந்து மொத்தமாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதை பார்த்தோம்னு சொன்னால் தமிழ் பாடத்துக்கு சொல்லியிருப்பேன், நுவரெலியாவில் கூட பத்து பேர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி ப்ரைமரி என்று பார்க்கக்குள்ள ப்ரைமரியில் வந்து அம்பாறையில் கூட எடுத்திருக்காங்க. சாரி அம்பாறையில் அதுவும் நுவரெலியாலாம் கூட எடுத்திருக்காங்க. நுவரெலியா ஸோ அம்பார் அம்பாறையெல்லாம் கூட எடுத்திருக்காங்க. அடுத்து நுவரெலியாவும் கூட எடுத்திருக்காங்க இருபது பேருண்டு. இப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எங்கே அதிகமாக எடுபட்டிருக்கீங்கன்னா குருநாகல்ல எடுபட்டிருக்கு, முப்பத் நாற்பத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பொறுத்த மட்டும். அடுத்து மன்னாரில் மூணு பேர் தான் மொத்தம் டிஸ்ட்ரிக்ட். மாத்தறையில் ஆறுக்கு ஆறு பன்னெண்டு, மாத்தறையில் வந்து ஏழுக்கு பத்து பதினேழு. நான் முதல் டிஸ்ட்ரிக்ட் சொல்லுவேன், பின்னுக்கு நேஷனல் சொல்லுவேன்னா. மொன்றாக்கல அஞ்சுக்கு ஒன்று மொத்தம் ஆறு பேர். முல்லைத்தீவு ரெண்டு பேர் மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட். முல் அடுத்தது நுவரெலியாவில் அஞ்சு பேர் மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட். புலனறுவை நாலுக்கு நாலு எட்டு பேர். புத்தளத்தில் நாலுக்கு அஞ்சு ஒன்பது பேர். ரத்னபுரையில் ஆறுக்கு மூணு ஒன்பது பேர். ட்ரிங்கோவில் மூணு பேர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான். வவுனியாலையும் டிஸ்ட்ரிக்ட் மூணு பேர் மட்டும்தான். ஸோ ஓவரால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னை பொறுத்த வரைக்கும் குருநாகலில் நாற்பத்தி ரெண்டு பேரும் மொத்தமாக வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பார்த்தோம்னு சொன்னால் அதே தான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் சொல்லி நெக்ஸ்ட் சொல்கிறேன். அம்பாறையில் மூணுக்கு ஒன்று நாலு பேர், அனுராதபுரம் நாலு அஞ்சு மொத்தம் ஒன்பது பேர், பதுல்ல ஆறுக்கு மூணு ஒன்பது பேர், பெட்டிக்குளம் மூணு மட்டும்தான் டிஸ்ட்ரிக்ட் மூணு பேர், கொழும்பு வந்து பதினொன்றுக்கு ரெண்டு பதிமூணு பேர், காலி ஏழுக்கு பதினாறு இருபத்தி மூணு பேர், கம்பஹா பதினொன்றுக்கு ஏழு பதினெட்டு பேர், ஹம்பாந்தோட்டை அஞ்சுக்கு பதினெட்டு இருபத்தி மூணு பேர் மொத்தம், ஜஃப்னா ஆறு பேர் மட்டும் டிஸ்ட்ரிக்டில், களுத்துறை வந்து ஒன்பதுக்கு எட்டு பதினேழு பேர், கண்டியில் வந்து பன்னெண்டுக்கு பதினேழு இருபத்தொம்பது பேர், கேகாலியில் ஆறுக்கு மூணு ஒன்பது பேர், கிளிநொச்சியில் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். திரும்பியும் குருநாகலில் வந்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அஞ்சு பேர், நெஷ்னலில் முப்பத்தஞ்சு பேர், மொத்தம் நாற்பது பேர் எடுத்திருக்காங்க. அடுத்தது மன்னார்லேருந்து மூணுக்கும் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் மூணு பேர், மாத்தலை ஏழுக்கு அஞ்சு பன்னெண்டு பேர், மாத்தரை எட்டுக்கு ஏழு பதினஞ்சு பேர், மொன்றாக்கால அஞ்சுக்கு ஒன்று ஆறு பேர், முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட் ஒன்று தான், நுவரெலியா டிஸ் டிஸ்ட்ரிக்டில் அஞ்சு பேர் மட்டும், பொலனறுவை மூணுக்கு ஒன்று நாலு பேர், புத்தளத்தில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் நாலு பேர், ரத்னபுரையில் ஏழுக்கு பத்து பதினேழு பேர், ட்ரிங்கோவில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மூணு, வவுனியா டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மூணு. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஓவராலாக பார்த்தோம்னா மொத்தம் எண்பத்தி ரெண்டு பேர் குருநாகல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மட்டும் ஐநூறுக்கு அஞ்சா பிரித்து கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது சதவீதம் அஞ்சா பிரித்து ஒரு பங்குன்னு வச்சுக்கணும், சும்மா அஞ்சா பிரித்து ஒரு பங்கு கிட்ட எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் ஏழு அஞ்சு, மினிமம் சைவ மைனஸ் சைபர் தசம் அஞ்சு ரெண்டு நாலு, எவரேஜ் வந்து சைபர் தசம் அஞ்சு. டோட்டல் இருநூற்றி எழுபத்தெட்டு பேரில் பாய்ஸ் வெறும் பதினெட்டு பேர் தான், கேர்ள்ஸ் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர், ஆர்வின்னு சொல்லி போட்டவங்க வந்து ஒன்று. மொத்தம் இவ்வளவு தான் இங்கிலீஷை பொறுத்ததுக்கான என்ன சொல்லலாம் இந்த செலெக்ஷன் இன்டர்வியூ லிஸ்ட் வந்து. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த டாப்பிக்கோட அடுத்தடுத்து வர என்ன நிறைய இருக்கும், ஒவ்வொன்று சொல்ல சொல்லக்குள்ள உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் யாராவது கழிப்பட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.